இந்த வாரம் வள்ளியூர் ஆட்டு சந்தையில் என்னென்ன வச்சுருக்காங்க, அதெல்லாம் என்னென்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த வள்ளியூர் ஆட்டு சந்தை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய சந்தையில் இதுவும் ஒன்று. இந்த சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் பயங்கர பிஸியாக இருக்கும். இந்த சந்தைக்கு வியாபாரிகள் ரொம்ப தூரத்துலேருந்து வருவாங்க. இங்கே வந்து செம்மறி ஆடுகள் நிறையவே கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளாடுகள் கிடைக்கும். வெள்ளாடுகளில் சுத்த கருப்பு ஆடுகள் கூட கிடைக்கும். ரெண்டு கிலோ இருக்கக்கூடிய மூன்று மாதம் வான்கோழி எழுநூறு ரூபாய்க்கு கிடைக்கும். நாட்டு வாத்து பார்த்தீங்கன்னா ஜோடி நானூற்றம்பது ரூபாய்க்கு தர்றாங்க. பெக்கின் வாத்து ஜோடி முந்நூறுரூவா, கின்னி கோழி ஜோடி முந்நூற்றம்பது ரூபா. இந்த தம்பி பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த ஆட்டை வாங்கியிருக்காரு. அதே மாதிரி இவரை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த ஆட்டை முடிச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு சேவல் ஆயிரத்தி முந்நூறுக்கும் ஒரு சேவல் ஆயிரத்தி இரநூறுக்கும் முடிச்சிருக்காரு. மொத்தத்தில் இந்த ரெண்டு சேவலும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்காரு. இந்த ரெண்டு சேர்த்து ஏழு கிலோ வரைக்கும் வெயிட் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா உயரமா இருக்கு, காது கொஞ்சம் பெருசா இருக்கு. இது வந்து இவர் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிச்சிருக்காரு. இந்த ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபா. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க.